Do you feel the vibes?
வணக்கம் தமிழ் மக்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போவது ஹோலி எதற்காக ஏன் கொண்டாடப்படுகிறது. வசந்த பஞ்சமியை வரவேற்கும் விதமாக ஹோலி கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, பங்குனி மாத பௌர்ணமி அன்று இந்த விழா வட இந்தியாவில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு இரண்டு விதமான கதைகளும் கூறப்படுகின்றன. அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் கோபிகாவுடன் விளையாடிய விளையாட்டு, அதாவது இப்பொழுது நே இன்று நேற்றல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வண்ணமயமான விளையாட்டு இங்கு விளையாடப்பட்டு வருகிறது. கிருஷ்ணர் தனது வண்ணம் குறித்து தாழ்வு மனப்பான்மை கொண்ட போது ராதை விளையாடிய விளையாட்டு என்று கூறப்படுகிறது. நம் எண்ணத்தில்தான் உள்ளது, கரிய நிறம் சிவந்த நிறம் என்று எதுவும் இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக அவர் அனைவர் மீதும் வண்ணங்களை வாரி இறைத்து விளையாடினார். அப்பொழுதிலிருந்து இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்ற ஒரு விதமான கதையும் இங்கு உண்டு. அது தவிர பக்த பிரகலாதன் அவரை பற்றிய கதை, அதாவது ஹிரண்யகசிபு கடும் தவம் செய்து பலவிதமான வரங்களை பெற்றார். வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் மனிதர்களாலும் மிருகங்களாலும் அல்லது எந்த விதமான ஆயுதத்தாலும் இரவிலும் பகலிலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்பதுதான் அந்த வரம். அப்படியே வரமும் கிடைத்தது. அந்த வரத்தை பெற்ற இரண்யகசிபு மக்களை பெரும் கொடுமைக்கு உள்ளாக்கினான். அதாவது கடவுளாக தன்னையே வணங்கும்படி அவனது மகன் பிரகலாதனையும் வற்புறுத்தினான். ஆனால் பிரகலாதன் நாராயணன் மீது மிகுந்த அன்பு கொண்டு அவரையே அவன் தொழுது கொண்டிருந்தான். இதனால் அவருக்கு பொறுக்க முடியாத கோபம் ஏற்பட்டு தந்தையே தனது மகனை பலவிதமான இன்னல்களுக்கு உள்ளாக்கினான். அவனை பிரகலாதனை கல்லோடு கட்டி கடலில் போடுவது, அது மட்டுமல்ல பலவிதமான நாகங்களை கொண்டு தீண்டச் செய்தது. இத்தனை துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு மீண்டு வந்தான் பிரகலாதன். பின் ஹிரண்யகசிபுவின் ராட்சசியான தங்கை ஹோலிகா. அவள் ஹோலிகாவுக்கு என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்றால் அவளை நெருப்பும் தீண்டாது. அப்படி ஒரு வரம் இந்த ஹோலிகாவிற்கு உண்டு. அவள் மடியில் ஹிரண்ய தனது மகனை அமர வைத்தான். ஆனால் நெருப்பு சுட்டு எரித்தது ஹோலிகாவை. ஹோலிகா அக்னி தேவனிடம் வேண்டினாள், நான் நெருப்பும் சுடாதவளாக இருந்தேன், அப்படி ஒரு வரம் எனக்கு இருந்தது, இப்பொழுது எப்படி அந்த நெருப்பு என்னை சுட்டது என்று. அதற்கு அக்னி தேவன் கூறுகிறார், நீ பெற்ற வரத்தை நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், அது தீமைக்கு கிடையாது. அதனால்தான் உன்னை நான் சுட்டெரித்து அந்த பக்தனான பிரகலாதனை காப்பாற்றினேன் என்று.
நீ இறந்த அந்த நாள் நீ வந்து ஒரு உயிரை பிழைக்க வைப்பதற்காக உன் இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறாய். எனவே நீ இறந்த அந்த நன்னாள் உனது பெயரிலேயே ஹோலி என்று கொண்டாடப்படும். அப்பொழுது மக்கள் உன்னை வணங்கிய பின்னரே இந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடுவார்கள் என்று வரம் கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை அக்னி தேவனை, அதாவது ஹோலிகாவை, அவள் உயிர் நீத்த அந்த நாள் ஹோலிகா தகனம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நெருப்பை வலம் வந்து ஹோலிகா அதில் இருப்பதாக வணங்கி மும்முறை வலம் வந்து தாம்பாளத்தட்டுடன் சில வகையான வண்ணப் பொடிகளையும் வைத்து சுற்றி வந்து பெண்கள் ஒருவர் முகத்தில் ஒருவர் அந்த வண்ணங்களை பூசி ஹோலி ஹோலி என்று சொல்லி மகிழ்வார்கள். பின் அடுத்த நாளைக்கு அந்த நெருப்பில் போட்டப்பட்ட எடுக்கப்பட்ட முழு தேங்காயில் உள்ள அந்த கரிய நிறத்தை தாய் தனது வீட்டில் உள்ள பெண்களுக்கோ ஆண்களுக்கோ பூசி ஹோலி என்று கூறிய பின்புதான் அவர்கள் கீழே விளையாட வருவார்கள். அதாவது அந்த சொசைட்டி மாதிரி பில்டிங் மாதிரி இருக்கும் இங்கெல்லாம், அதில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து கீழே ஒரு இடத்த கூடி பெண்கள், குழந்தைகள், அதற்குன்னு பல பல விதமான விளையாட்டு சாதனங்கள் இங்கே கிடைக்கிறது. அதில் அந்த வண்ணங்களை நிரப்பி ஒருவர் மீது ஒருவர் வாரி வாரி இறைத்து மகிழ்வார் மகிழ்கிறார்கள்.
ஹிரண்யகசிபுவின் முடிவு நரசிம்மர் வதத்தில் முடிந்தது. அது அனைவரும் அறிந்ததே.